எங்க அம்மா பாடி ரீ பண்ணும்.
என் பேர் சவிதா. நான் வந்து எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்துக்கிறேன். எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மா வந்து இறந்துட்டாங்க. எங்கள் அண்ணன் வந்து யாரையோ பிடிச்சி கொடுத்துட்டான். அதனால வந்து அவங்க அடிக்கடிக்கு அடிச்சுட்டு அடிச்சுட்டு இது பண்ணுவாங்க. வீடெல்லாம் டோரெல்லாம் கழட்டிட்டு வீட்டில் இருக்கிற ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வீடு பத்திரம், பேங்க் புக்கு, ரேஷன் கார்டு எல்லாமே கொளுத்திட்டாங்க. வீட்டில் இருக்கிற துணியெல்லாம் வச்சு கொளுத்திட்டாங்க. எங்கள் அம்மா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு என்கிட்ட வந்து இருந்தாங்க. இருந்தப்போ நான் சொன்னேன், இங்கே இருமா, நானே உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா நல்லா தான் இருந்தாங்க. மறுபடியும் சென்டரில் ஒரு ட்ரிப் என்கிட்ட ச என்கிட்ட இருந்து போனாங்க. போய் வீடெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு போனால் மறுபடியும் அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே எங்கள் அம்மாவை அடிச்சு எட்டி எட்டி ஒடிச்சு அம்பிட்டு கையெல்லாம் வீங்கிட்டு இருந்துச்சு. ஏம்மான்னு கேட்டால், இந்த மாதிரி என்னை அடிச்சு அம்பிட்டாங்க, எனக்கு நெஞ்செல்லாம் நோவுது, நெஞ்சு மேலெல்லாம் எட்டி எட்டி ஒதிக்கிறாங்க, என்ன அடி தாங்க முடியலன்னு சொன்னாங்க. நீ இங்கே இருமான்னு சொன்னேன். நல்லா தான் இருந்தாங்க. மூணாந்தேதி என்கிட்டேருந்து இப்போ நல்லா போனாங்க. சரி மூணாந்தேதி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் எட்டாந்தேதி திங்கக்கிழமை மார்க்கெட்டுக்கு போனேன். எங்கள் அம்மா பூ கடையில் உக்காந்துருந்தாங்க. போனதுக்கு எனக்கு என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு பாப்பாவுக்கு எல்லாருக்கும் வாங்கி கொடுத்து அமிச்சாங்க. அஞ்சரை மணிக்கு ஆட்டோ ஏற்றி அமிச்சாங்க. அமிச்ச உடனே நானும் வீட்டுக்கு போயிட்டேன். புதன்கிழமை நைட் எட்டரை மணிக்கு எனக்கு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்ததுக்கு எங்கள் பெரியம்மா ஃபோன் பண்ணி பேசினாங்க, இந்த மாதிரி அம்மா இறந்துட்டாங்க. போய் பார்த்தோம் போலீஸ்காருக்கு. நானும் எங்கள் பெரியம்மாவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம். சார் இந்த மாதிரி எங்கள் அக்கா தங்காச்சி இந்த மாதிரி இறந்துட்டுருக்குறாங்கன்னு சொன்னதுக்கு, இல்லைம்மா எடுத்து போட்டுருங்கோ, ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் எடுத்து போட்டுருங்கன்னு சொன்னாங்க. ஆமாவா சார்ன்ட்டு அவங்களும் வந்துட்டாங்க. சரி இன்கேஸ் மறுபடியும் போனோம். மறுபடியும் போனதுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ண போஸ்ட்மார்ட்டம் ஆனாம்மா நீங்கள் அப்படியே எடுத்து போட்டுருன்னு சொன்னாங்க. நாங்கள் இன்னொரு பெரியம்மாவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரின்னு சொன்னோம். அவங்க எஸ்ஐயை வர வச்சாங்க. அவங்க போய் பார்த்துட்டு யாரும் பாடி டச் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம்க்கு இட்டுன்னு போனாங்க. இட்டுன்னு போனோம். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டோம். ஆனால் இந்த சாவில் ஏதோ எங்களுக்கு மரணம் இருக்குது, எங்களுக்கு ஒரு முடிவு தெரியணும். எங்கள் அம்மா நார்மலாலாம் சாவலை, நல்லா இருந்தாங்க. ஒரு உடம்பு சரியில்லை, எதுவுமே ஆகலை. எங்கள் அம்மா நல்லா இருந்தாங்க. திடீர்னு சாகுறாங்கன்னா எங்களுக்கு சாவுல மரணம் இருக்குது. எங்கள் அம்மா அவங்கள தவிர வேறு யாரும் மேலெல்லாம் கை வைக்கிற அளவுக்கெல்லாம் இல்லை. அவங்கள விட்டா எங்களுக்கு சந்தேகம் வேறு யார் மேலேயும் இல்லை. எங்கள் அம்மாவை அவங்க தான் அடிக்கடிக்கு அடிச்சு அனுப்புவாங்க. அவங்கள விட்டா வேறு யாரும் எங்கள் அம்மா மேலெல்லாம் கை வைக்கவே மாட்டாங்க. அது எனக்கு ஒரு முடிவு தரணும். எனக்கு அப்பாவும் இல்லை, எங்கள் அம்மா ஒண்டி தான். எனக்கு ஏதாச்சும் ஒன்றுனா எங்கள் அம்மா தான் வந்து வந்து என்னை பார்க்குவாங்க. இப்போ என்னை பார்க்கறதுக்கு கூட ஆள் இல்லை. அதனால எங்கள் அம்மா எப்படி செத்தாங்கன்னு எனக்கு தெரியணும். எங்கள் அம்மா சாவு ஒரு மரண சாவாக்குது. நாங்கள் நார்மலாக செத்துச்சுன்னா கூட அப்படியே எடுத்து போட்டு வந்துக்குவோம். இது எங்கள் அம்மா நார்மலாக சாவலை, இதில் ஏதோ ஒன்று இருக்குது. அதனால நான் வந்து எஸ்பி சாரை பார்க்கலான்னு வந்துக்கிறோம். எங்களுக்கு ஒரு முடிவு தெரியணும். தயவு செய்து எங்களுக்கு ஒரு நல்ல முடிவாக கொடுங்க. எங்கள் அம்மா விட்டா எங்களுக்கு யாரும் இல்லை.
என் குடும்பம்லாம் கூட தொழு தொலைவாக்குறாங்க. எங்களுக்குன்னு சொல்லிக்கிறதுனா எங்கள் அம்மா மட்டும்தான். எங்கள் அம்மா நார்மலாலாம் சாவலை, ஏதோ ஒரு மரணம் இருக்குது எங்கள் அம்மா சாவலை. தயவுசெய்து நீங்கள் தான் எதனா எங்கள் அம்மாவுக்கு பண்ணணும். இன்னொரு தடவை எஸ்பிக்கு எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்தோம். அவர் ரொம்ப நல்லவர், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறாருன்னு சொல்லிக்கிறாங்க. எங்களை மாதிரி ஏழைக்கு அவர் தான் பக்கத்துணையாக இருந்து எங்கள் அம்மா சாவு இது மரணம் சாவாக இருக்குது, தெய்வமாக நினைக்கிறோம். எஸ்பி அவர் தான் எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டணும். அவரை விட்டா எங்களுக்கு யாரும் இல்லை. எங்கள் சொந்த பந்தம் எல்லாம் எல்லாம் தொலைவில் இருக்கிறாங்க. எனக்குன்னு சொல்லிக்க யாரும் இல்லை. இப்போ எஸ்பி விட்டா எங்களுக்கு யாருமே இல்லை.
ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களாம்மா?
ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்க சரியான நடவடிக்கை எடுக்கலை. அதனால தான் நாங்கள் எஸ்பியை நம்பி நாங்கள் வந்துக்கிறோம்.
உங்களுக்கு யார் மேலே சந்தேகம் இருக்குதா?
சந்தேகம் இருக்குது.
யார் மேலே?
அவ எங்கள் அண்ணன் வந்து வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்கள பிடிச்சி குத் பிடிச்சி கொடுத்த உடனே அவங்க பசங்க தான் வந்து வீடெல்லாம் டோரெல்லாம் கழட்டின்னு போய் வீட்டில் இருக்கிற துணி, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வீட்டு பத்திரம் எல்லாம் வச்சு வீட்டு உள்ளே கொளுத்திட்டாங்க. அப்புறம் தான் எங்கள் அம்மா என்கிட்டயே வந்தாங்க. வந்து நல்லா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமும் போனாங்க ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ரிட்டர்ன் இப்போவும் கொடுத்துட்டு தான் கொடுத்ததுக்கு போம்மா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரட்டும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேர்லெஸ்ஸாக பதில் சொல்கிறாங்க. அதனால இப்போது அது அது வரலாம் எங்களால் இருக்க முடியாது. எங்கள் அம்மா சாவல ஏதோ ஒரு மரணங்குது. அதனால நான் எஸ்பி கிட்ட வந்துக்கிறேன். அவர்கிட்ட வந்தால் எங்களுக்கு எதுனா ஒரு நல்ல வழி அவர் காட்டுவார். நல்ல நியாயம் கிடைக்கும் அவர்கிட்ட வந்தால். அவர் இப்போ அவர் தான் எனக்கு தெய்வம் மாதிரி. சார் நீங்கள் தான் எங்களுக்கு துணையாக இருக்கணும். எங்களுக்கு யாருமே இல்லை, நாங்கெல்லாம் ஒரு அனாதி. நீங்கள் தான் இருந்து இந்த கேஸை நீங்கள் தான் நடத்தி கொடுக்கணும். எங்கள் அம்மா சாவில் ஏதோ ஒரு மரணம் இருக்குது, அது நீங்கள் தான் சார் நடத்தி கொடுக்கணும். நான் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறேன் சார். உங்கள் காலை வேணால் பிடிச்சி கேட்குறேன் சார். எங்கள் அம்மாவுக்கு மரணம்க்கு சாவுக்குது, அதுக்கு நீங்கள் தான் ஒப்பளிக்கணும் சார்.
ஐயா வணக்கம். என் பேர் வந்து ஃபாமிதா. நாங்கள் வந்து பண்டார லைன் ஜனதா வீட்டில் இருக்கிறோம். எங்கள் இறந்தது வந்து எங்கள் சித்தி தான், சரிங்களா? எங்கள் சித்திக்கு மர்மமான சாவு நடந்துக்குது. ஆனாலும் போலீஸ் வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு மர்மமான சாவுக்கு நாங்கள் போய் புகார் அளிச்சா அந்த போலீஸ் அந்த புகாரை எடுத்து நடவடிக்கை எடுக்கணும். இப்போ ஒரு பாடி செத்து கிடந்துச்சு, அந்த பாடியை வந்து கோடு போட்டு யாரையும் தொடாதீங்கன்னு அவங்க ஒரு ஃபோட்டோ பிடிக்கணும். யாரையும் பார்க்க கூடாத, யாரையும் ஃபோட்டோ பிடிக்க கூடாத, தடை பண்ணி அவங்கள வந்து இருங்க நீங்க பண்ணாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம் பாத்துக்கிறோன்னு இப்படியே புகார் பண்ணிக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு டெய்லி வந்து செத்துங்களோடது மர்மமான சாவுக்கு டெய்லி அவங்கள புண்படுத்தி அடிச்சு அவங்கள வந்து வீட்டை நாசனம் பண்ணி கொளுத்தி அவங்களோட ப்ரூஃபு எவிடன்ஸ் எல்லாமே அவங்களுக்கு எதுவுமே இல்லாத அளவுக்கு கொளுத்தி நாசமே ஆக்கிட்டாங்க அவங்க வீட்டு குடும்பத்தையே. அவங்க பசங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு தனித்தனி குடும்பம், அவங்க ஒண்டியா இருக்கிறதுனால எல்லாரும் சேர்ந்து அடிச்சு கொன்னுட்டு ஒன்னும் தெரியாத மாரி ஆயிட்டாங்க. அவங்க ஏற்கனவே என்னை அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போது காவல்துறை வந்து அந்த நடவடிக்கை எடுத்துருந்துக்கணும். ஆனாலும் நடவடிக்கை எடுக்கல. எடுக்காதனாலதான் இவங்களுக்கு மர்ம சாவு நடந்து இருக்கு. ஒரு தடைக்கு பல தடவை அடிச்சிருக்கிறாங்க. இவங்களும் வந்து ஸ்டேஷன் மூலியமா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாங்க. இவங்களும் வந்து யார் அவங்கள அடிச்சாங்க, பத்மாக்கு என்னாச்சு, ஏன் அடிக்கிறீங்க, என்ன தப்பு செஞ்சாங்க அப்படின்னு இவங்களும் வந்து அவங்கள விசாரிக்கணும். அப்படி எந்த விசாரணையும் இவங்களை விசாரிக்கல. விசாரிக்காதனால இவங்களுக்கு கேட்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி இவங்களை வந்து எல்லாரும் சேர்ந்து நாலு பேரை சேர்ந்து அடிச்சு கொன்னுக்கிறாங்க. இவங்களை அடிச்சதுனால அந்த உயிர் போயிருக்கு. இவங்களை உயிர் போய் ரெண்டு நாள் ஆகி கழிச்சு எங்க சித்தி போய் எழுப்புன பிறகுதான் அவங்க செத்த விஷயமே எங்களுக்கு தெரியும். இந்த மாரி பிள்ளைங்களை அனாதையா விட்டுட்டு நாங்க எஸ்பி சார் கேட்குறோம், கெஞ்சி கேட்குறோங்க ஐயா, நீங்க வந்து இந்த நடவடிக்கை எடுங்க ஐயா, நீங்க ரொம்ப நல்லவருன்னு கேள்விப்பட்டு இருக்கிறேன். இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு நீங்க தான் ஒரு நியாயம் தீர்ப்பு சொல்லணுங்க ஐயா. எங்களோட கோரிக்கை இதுதான் ஐயா.
ஆரம்பிக்கலாங்களா?
S N Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.